பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தொடர்ந்து நமக்கு நல்ல சுகன், பலன், ஆரோக்கியத்தை தந்தருள்வாராக. நாம் இணைந்து தேவ சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவருடைய பலனை பெற்றுக்கொள்ளலாம், சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம். நமக்கு இந்த நாளுக்குரிய வழிகாட்டுதலை, ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 2 ராஜாக்களின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். 2 ராஜாக்கள் 5ஆம் அதிகாரம் 14. அப்பொழுது அவன் இறங்கி தேவனுடைய மனுஷன் வார்த்தையின்படியே யோர்தானில் 7 தரம் மூழ்கின போது அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தைப் போல மாறி அவன் சுத்தமானான். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. இந்த நாள் உம்முடையது. இந்த நாளில் பயணிக்கும்படியாக எங்களை பலப்படுத்தும். எங்கள் பலவீனத்தில் உம்முடைய பலன் தாங்கப்பா. இந்த தியான போல எங்களோடு நீர் இடைப்படும். உம்முடைய சட்டைக்குள்ளாய் மறைத்துக் கொள்ளுங்க. நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தை ஆரம்பிச்சு சுவாமி. பலவீனங்கள் மாறட்டும், வியாதியின் கூறுகள் சுட்டெரிக்கப்படட்டும். பலவீனத்தின் கட்டுகளை இயேசுவின் நாமத்தினால சுட்டெரிக்கிறோம். பரிபூர்ண சுகம் உண்டாவதாக. இந்த தியான வேளையில என்னோடு இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும். நாங்கள் இணைந்து கொஞ்ச நேரம் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து ஒரு புது பலன் பெற்றுக்கொள்வதை செய்யும். இயேசுவின் நாமத்தினால் செவி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரர்களே, நாகமான் அவன் குதிரையிலிருந்து இறங்கி தேவ மனுஷனுடைய வார்த்தையின்படி யோர்தானில் 7 தரம் மூழ்கி எழுந்த பொழுது ஒரு சிறு பிள்ளையின் உடலைப் போல, சரீரத்தைப் போல அவன் சரீரத்தில் இருந்த வியாதி நீங்கி, குஷ்டம் நீங்கி சுகமானான், சுத்தமானான். இந்த வார்த்தைகளை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த வார்த்தையை கொண்டு ஆண்டவர் நம்மோடு பேச இருக்கிறார். ஆண்டவரை மையப்படுத்தி கிறிஸ்துவ கீர்த்தனையில் 174வது கீர்த்தனை, கிறிஸ்துவ கீர்த்தனையில் 74, துதி தங்கிய பரமண்டல சுவிசேடக நாமம் என்ற பாடலை நாம் ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்தி என்னோடு இணைந்து பாடுங்க.
துதி தங்கிய பரமண்டல சுவிசேடக நாமம் மங்களமிகு சாம்பிரம சுக சோபன சேமம். சுபமங்களமிகு சம்பிரம சுக சோபன சேமம். ஆதிசுந்தர நீரை கொண்டுயர் அருள் மோகிஷ தீபன். கதி உம்பர்கள் தொழும்பிங்கித கருணை பிரதாபன். கதி உம்பர்கள் தொழுமிங்கித கருணை பிரதாபன். மந்தையாயர் பணிந்து பாதம் மகிழ்ந்து வாழ்த்திய அத்தனா. நிந்தையாய் ஒரு கந்தை மூடவும் வந்த மாபரிசுத்தனார். நிந்தையாய் ஒரு கந்தை மூடவும் வந்த மாபரிசுத்தனார். திருவான் உலகரசாய் வளர் தேவ சொருபானா. ஒரு மாதுடை வினை மாறிட நரரூபமதானார். ஒரு மாதுடை வினை மாறிட நரரூபமதானார்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட எலிசா தீர்க்கதரிசி நாகமானை சந்தித்தார். நாகமான் சிரிய தேசத்தினுடைய படை தலைவர். தன் சரீரத்தில் குஷ்டம், தன் வீட்டில் வேலை செய்கிற ஒரு சிறு பெண்ணினுடைய வார்த்தையை கேட்டு, எங்கள் தேசத்தில் தேவ மனுஷன் இருக்கிறார், அவரிடத்துல போனால் இந்த வியாதி சுகமாகும் என்று சொன்னதை நம்பி ராஜாவினிடத்தில் அத்தாட்சி பெற்றுக்கொண்டு இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் போனான். அங்கே ஒரு ஏமாற்றம். ராஜா தன்னுடைய சட்டையை பிடித்து கொண்டு சீரிய நாட்டு ராஜா நம்ம சண்டை வருவிப்பதற்காக இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார் என்று அவன் துக்கப்பட்டான். இஸ்ரவேலின் ராஜா துக்கப்படுகிற சூழல்களை கண்டு எலிசா தீர்க்கதரிசி ஆட்களை அனுப்பி அந்த மனுஷனை என்னிடத்தில் அனுப்புங்கள் என்று சொன்னார். ராஜா சமூகத்திலிருந்து நாகமான் எலிசா தீர்க்கதரிசியினுடைய இல்லத்திற்கு வருகிறார். மனதில் பல எண்ணங்கள், சிந்தனைகள் ஓடி இருக்கும். இங்கே தான் ஏமாந்து போனோம், தேவ மனுஷன் தீர்க்கதரிசியாவது என்னை வந்து தொட்டு சுகமாக்குவார், எனக்கு ஒரு மன சமாதானம் கிடைக்கும்னு நினைச்சுன்னு வந்திருப்பார். ஆனால் தீர்க்கதரிசியினுடைய இல்லத்திற்கு வந்தபோது அங்கு வேலைக்காரன் நின்று அவன் சொன்னான், நீங்கள் திரும்பி போகிற வழியில் யோர்தான் நதியில் ஒரு 7 தடவை முழுகிட்டு எழுந்து போங்க, ஆண்டவர் சுகமாக்குவார், சுத்தமாக்குவார் என்று சொன்னார். இன்னும் அவனுக்கு வெறுப்பு, கோபம், ராஜாவுடைய சமூகத்தில் ஒரு ஏமாற்றம், தேவ மனுஷன் வீட்டாண்ட ஒரு ஏமாற்றம். மிகுந்த கடின இருதயத்தோடு கோபப்பட்டு என்னுடைய தேசத்தில் தமஸ்குவில் ஆப்னாவும் பர்பாரும் என்ற நல்ல நதிகள், சுத்தமான தண்ணீர், அதில் குளிக்கலாம், இங்கே யோர்தானில் போய் குளிக்க சொல்கிறாரு என்று சொல்லி வருத்தப்பட்டு திரும்பி போகிறான். நாகமானுடைய உடன் வந்த வேலைக்காரர்கள், ஊழியக்காரர்கள் சொன்னார்கள், ஐயா ஒரு தடவை இறங்க, ஒரு தடவை பொறுமையாக கேளுங்க. எலிசா தீர்க்கதரிசி பெரிய காரியம் ஒன்றும் சொல்லலை, குளிச்சுட்டு தானே போக சொன்னார். அந்த போகிற வழியில் நதியில் முழுகிட்டு போயிடுவோமே, தேவ மனுஷனுடைய வார்த்தை கேளுங்க என்று சொல்லி அவரை உற்சாகப்படுத்துகிறார்கள், ஊக்கப்படுத்துகிறார்கள். ஏமாற்றத்தின் மத்தியில், தோல்விகளின் மத்தியில், எதிர்பார்ப்பது நடைபெறாத சூழலில் தேவ மனுஷன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி வேலைக்காரர்கள் சொல்கிறார்கள். அதை கேட்டு நாகமான் குதிரையிலிருந்து இறங்கினான் என்று பார்க்கிறேன். என் அன்பு சகோதரன் சகோதரியே, சிறு பிராயத்திலிருந்து வேதத்தை வாசிக்கிறவர்களாக இருக்கலாம், ஜெபிக்கிறவர்களாக இருக்கலாம், இயேசுவை குறித்து அறிந்தவர்களாக இருக்கலாம், நீங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், கிறிஸ்துவ அறிந்தவர்களாகவும் இருக்கலாம். நீங்கள் இருக்கிற இடத்துலயே இருந்து ஆண்டவர் என்னை சந்திக்கல, ஆண்டவர் என்னை சுகப்படுத்தலை, ஆண்டவர் என் காரியங்களை ஜெயமா மாற்றல, ஏமாற்றங்கள், தோல்விகள், அதனால் இருதய கடினப்பட்டு ஆண்டவர் விட்டு விலகிட்டீங்களா? ஆண்டவர் விட்டு தூரமாக இருக்கிறீங்களா? வேதத்தை வாசிக்கிறது விட்டு போச்சா? ஜெபிக்கிறது விட்டு போச்சா? ஆண்டவரை தொழுது கொள்வதை மறந்து போனீர்களா? ஒரு விசை நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து நிதானித்து உனக்காய் மரித்து உயிர்த்தெழுந்து மறுபடியும் வருவேன் என்று வாக்களித்த இயேசுவை நோக்கி பாருங்கள். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று சொன்ன இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படி. ஒரு பாவங்களை அறிக்கை செய்தால் பாவங்களை மன்னித்து அதனால் ஏற்பட்ட எல்லா அநியாயத்தை நீக்கி சுத்திகரிப்பேன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாம் என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படி வேலைக்காரர்கள் எலிசா தீர்க்கதரிசியினுடைய வார்த்தையை ஞாபகப்படுத்தி அதை வலியுறுத்தி நாகமானை மனம் திரும்ப வைத்தார்கள். கடின இருதயம் உடையவன், கோபத்தின் உச்சத்தில் இருக்கிறவன், ராஜாவினிடத்தில் ஒரு ஏமாற்றம், தேவ மனுஷனிடத்தில் ஒரு ஏமாற்றம், அதை நினைத்து புழுகிக் கொண்டிருந்தவன் இப்பொழுது அவனுடைய ஸ்தானத்தை விட்டு இறங்குகிறான். அவனுடைய நிலைப்பாடிலிருந்து அவன் இறங்கி அவனுடைய வார்த்தைக்கு, தேவ மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய ஆரம்பிக்கிறான். சரி, யோர்தானில் முழுகி எழுந்திருப்போம். தேவ மனுஷன் சொன்னது போலவே யோர்தானில் 7 முறை முழுகி எழுந்திருக்கும்படி யோர்தானில் இறங்கினார். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தொடர்ந்து வேதத்தை வாசிங்க, ஜெபிங்க. ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை நடப்பிக்கிறதுக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பேச விரும்புகிறார், உங்களை நிலைநிறுத்த விரும்புகிறார், உங்களை தூக்கி எடுக்க விரும்புகிறார். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். ஆண்டவர் வார்த்தைகள் உங்கள் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சமா இருக்கும். ஆண்டவர் வார்த்தைகள் உன் சரீரத்தில் இருக்கிற வியாதியை சொஸ்தமாக்கும், உன் வியாதியின் படுக்கையை மாற்றி போடும். வார்த்தைகள் உன்னை பலப்படுத்தும். நாகமான் தேவ மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யோர்தானில் 7 முறை முழுகி எழுந்தான் என்று பார்க்கிறோம். அப்படிதான் இன்று ஆண்டு வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டு வார்த்தையின்படி நடங்க. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோம், அதன்படி செய்யறதில்லை. அனுதினமும் செபிக்கிறவர்களா மாறுங்க, நற்செய்தியை அறிவிக்கிறவர்களாய் சாட்சிகளாய் எழும்புங்க. உன்னை போல் பிறனை நேசிங்க. ஆண்டு வார்த்தையின்படி நடக்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் இன்றைக்கும் அவர் தம்முடைய வார்த்தைகளை உங்களுக்கு நேராக அனுப்பி கொண்டிருக்கிறார். அவர் வார்த்தையின்படி நடங்க. எத்தனை இடர்பாடுகள் இருக்கதான் செய்யுது, சூழ்நிலைகள் தடை, படிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் வாழ்கின்ற குடும்பத்தில் பல எதிர்ப்புகள் இருக்கலாம், தடைகள் இருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யோர்தானில் முழுகி 7வது நாள் எழுந்திருக்கிற போது அவனுடைய சரீரம் சுத்தமானது என்று பார்க்கிறோம். அவன் சரீரத்தில் இருக்கிற வியாதி நீங்கி சுகமானது, தீராத அந்த குஷ்டம் அவனை விட்டு நீங்கினது.
நீங்கள் அவருடைய வார்த்தையின்படி நடக்கிற பொழுது உங்களுக்கு இருக்கிற குறைகளை நிறைவாக்குவார். பலவீனங்கள் மாறும். வியாதிக்கு ஒரு முடிவை கொண்டு வருவார். உங்கள் கடன் தொல்லைகளுக்கு ஒரு முடிவு கொண்டு வருவார். சோர்ந்து போகாதீர்கள். நீங்கள் மனம் பொருந்தி தேவ சமூகத்தில் காத்திருங்க. அவருக்கு வார்த்தைக்கு செவி கொடுங்கள். இந்த தேசத்தின் நன்மைகளை புசிப்பீர்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுது. அந்த வார்த்தையின்படி தேசத்தின் நன்மையை புசிக்க முடிய ஆண்டவர் உங்களுக்கு சகல இகபர நன்மையை ஆசீர்வாதம் தருவார். வார்த்தைக்கு கீழ்ப்படி ஜெபம் செய்வோம். ஜெப நிலையிலிருந்து கிறிஸ்துவ கீர்த்தனையில் 117வது கீர்த்தனை என்னோடு இணைந்து சில சரணங்களை பாடுங்க. உலகத்தில் பாவ பாரத்தால் சோறும் இலை பூத்த நரரே வந்து சேரும் என்ற பாடல் என்னோடு இணைந்து இந்த பாடலை ஜெப நிலையிலிருந்து பாடலாம்.
உலகில் பாவ பாரத்தால் சோறும் இலை பூந்த நரரே வந்து சேரும். அலைசடிப்பட்டவரே வாரும் என்ற ஆறுதலால் அவற்றை தீரும். பொல்லா உலகில் பாவ பாரத்தால் சோறும் இலை பூந்த நரரே வந்து சேரும். பாவி என்றென்னை திகை போரும் என்ற பாவம் தீராதென்றிரு போரும். ஆவலாய் ஓடி வந்து சேரும் நான் ஆகாயமிற்காக வந்ததோறும். பொல்லா உலகில் பாவ பாரத்தால் சோறும் இலை பூந்த நரரே வந்து சேரும். இளமை என்றே எண்ணி நில்லாதே, சாவும் இளமை என்று சொல்லி செல்லாதே. வளமாய் வருவதை தள்ளாதே, கெட்ட வழக்கமிது இதையே கை கொள்ளாதே. பொல்லா உலகில் பாவ பாரத்தால் சோறும் இலை பூர்ந்த நரரே வந்து சேரும்.
எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பொழுது, தேவ மனுஷனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த நாகமான் சுகம் பெற்றான், அவன் சரீரம் சுத்தமானது. என்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவும் உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் அவர்களை மாற்றுங்க. உம்முடைய வார்த்தையில நிலைத்திருக்கிறவர்களாய் மாற்றுங்க. உம்முடைய வார்த்தையின்படி தன் வாழ்வை கட்டி எழுப்புவர்களாய் மாற்றுங்க. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஐயா, தேவ பிரசன்னத்தால் நிரப்புங்க. என்றும் ஆண்டவர் இருதய கடினத்தின் நிமித்தமாய் தான் என்ற நான் என்ற காரியங்களில் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை விட்டு விலகி இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஐயா. தேவ பிரசன்னம் அவர்களை ஆட்கொள்ளட்டும். உம்முடைய வார்த்தை கொண்டு பலப்படுத்துங்க, சுகப்படுத்துங்க, உம் பக்கமாய் திரும்புகளாய் மாற்றுங்க. உம்முடைய பலவீனங்களில் உம்முடைய பலன் பரிபூர்ணமாக விளங்கட்டும். விசுவாசத்தை உறுதிப்படுத்துங்க சுவாமி. ஆண்டவரே, ராஜாவிடத்தில் ஏமாற்றம், தேவ மனுஷனுடைய வீட்டாண்ட ஏமாற்றம். ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள். தேவ மனுஷன் சொன்னபடி அந்த வார்த்தையின்படி கீழ்ப்படுகிற பொழுது ஆண்டவரே அவருடைய சரீரத்தில் இருக்கிற வியாதி சுஸ்தம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையின்படி நடக்கிறவர்களாய் உம்முடைய பிள்ளைகளை மாற்றுங்க. தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க. அவருடைய விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. உம்மை நிலைத்திருக்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்ளட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தோடு உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிற ஒரு அனுபவத்தை தாங்க. பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்த பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக இருக்கட்டும், மன மகிழ்ச்சியின் ஆண்டாக இருக்கட்டும். அவருடைய தேவைகள் எதிர்பார்ப்புகளை சந்தியும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை அவர்களுக்கு தாரும் சுவாமி. இப்பொழுதும் ஆண்டவரே, வியாதியின் மத்தியிலும் பலவீனத்தின் மத்தியிலும் இருக்கிற ஒவ்வொருவருக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இருக்கிற இடங்கள் நம்முடைய தழும்பினால் குணமாக்குவீராக. அவருடைய பாவங்களையும் சாபங்களையும் நீ சுமந்து தீர்த்த தேவனே, ஒரு தழும்பினால் குணமாகட்டும். நல்ல சுகத்தை பெற்றவர்களாய் மக்கள் சாட்சிகளாய் இருக்கிற இடங்களை எழும்பட்டும். உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தான் இயேசுவின் நாமத்தினால் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you.